இந்த சம்பாத்தியத்தில் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறான். இன்னைக்கு வேர்வை சிந்தது இல்லை, இந்த நாவை வச்சுக்கிட்டே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறோம். இப்படி பெரட்டினா ஒரு லட்சம் நாவை, அப்படி பெரட்டினா ரெண்டு லட்சம். இவங்கிட்ட ஒரு மாதிரியா பேசுறது, அவன்கிட்ட ஒரு மாதிரியா பேசுறது, அது எந்த தொழில் நான் சொல்ல மாட்டேன். அல்லது இப்படி ஒரு விஷயத்தை சொல்வது, அப்படி ஒரு விஷயத்தை சொல்லி அதை மாற்றி அமைப்பது. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றதா இருந்தால் லாட்டரி சீட்டை விற்று அதில் வாங்கி அதில் வரக்கூடிய பணங்களை நாம் என்ன செய்யறது? வாழ்க்கையில ஒரு பம்பர் ஆஃபர் அடிச்சா மேலே அப்படியே வந்துடலாம். போய் பாருங்க, வயநாட்டு பகுதியில் எத்தனை கார்கள் அடிச்சுட்டு போகுது, எத்தனை வீடு மண்ணோட மண்ணா சரிஞ்சு போகுது. தோண்ட தோண்ட முஸ்லீம்கள் அப்படியே மண்ணுக்குள்ளேருந்து வெளியே வர்றாங்க. பொதுவாக முஸ்லீம் மௌத்தா போனால் கொஞ்ச நேரம் பெஞ்சில் படுக்க வச்சு அவர்களை சுற்றி பெண்கள்லாம் உட்கார்ந்து யாசின் ஓதி அவர்களுக்காக கவலைப்பட்டு ஒரு நேரத்தை ஒரு நேரத்தை குறித்து கொண்டு போய் குளிப்பாட்டி அவரை வந்து கஃபனிட்டு தஃபனிட்டு அப்புறமா கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வெளியே வர வேண்டியதை நாம பார்த்துக்கிறோம். இங்கே எதுக்குமே வேலை கிடையாது. டைரக்டா எல்லாம் மொத்தமாக அப்படியே உள்ளே இறங்கிட்டான். குளிக்க வைக்கல, கஃபன் செய்யல, எந்த ஒரு துவாவும் இல்லை, எந்த ஒரு தொழுகையும் இல்லை. இங்க எல்லாமே முழுவதும் அல்லாஹ்வே இறங்கி செய்திருக்கிறான். எல்லாம் எதை காட்டுகிறது? நீடித்திருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நிரந்தரம் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே இவையெல்லாம் அழிந்து போகும் என்பதை அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கிறான். நான் ரத்தின சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், சீக்கிரமாக பணக்காரன் ஆகணும், சீக்கிரமா பெரிய ஆளாகணும், சீக்கிரமா முதல் ஆளா வரணும், சமூகத்துல மேன்மையா இருக்கணும் என்றதுக்காக வேண்டி தப்பான வழிகள் தயவு செய்து தேர்ந்தெடுக்க வேண்டாம். தவறான வழிகளை தேர்ந்தெடுத்தால் அல்லாஹ் இது போன்ற சமயங்களில் பேரிடர்களை தந்து நம்மை திருத்தக்கூடும் என்பதையும் குர்ஆன் வசனம் சொல்லி காட்டுகிறது. மேலான பெருமக்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹும்ம அர்சுக்னி, யா அல்லாஹ் எனக்கு நீ நசீபாக்கு. எப்படி துவா கேட்டாங்க பாருங்க, ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக, நான் உன்னுடைய பாதையிலே ஷஹீதாக வேண்டும். அது மட்டுமல்ல, வஜஅல் மௌதி ஃபீ பலதி ரசூலிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்படிப்பட்ட நிலையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கியிருக்கக்கூடிய மதீனா நகரிலே நான் மௌத்தாக வேண்டும், வாழும் பொழுதே ஷஹீதாக வேண்டும் என்ற அந்த துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு சஹாபி உள்ளத்திலும் யா அல்லாஹ் என்னை ஷஹீதாக்கு என்ற துவாவோடு வாழ்ந்தார்கள். இன்றைக்கு நாம் அதை ரணங்களாக காயங்களாக பார்க்கலாம். இத்தனை பேர் இறந்து போகிறாங்களே.